இன்னைக்கு நாம தாமஸ் எரிக்சன் எழுதின Surrounded By Idiots, முட்டாள்களால் சூழப்பட்டவர்கள் என்ற புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருக்கும் உங்களை புரியவே இல்லைன்னு நீங்க எப்பவாவது நினைச்சிருக்கீங்களா? இல்லனா நீங்க முட்டாள்களால் சூழப்பட்டிருக்கீங்கன்னு தோணியிருக்கா? மத்தவங்களோட பேசுறது கஷ்டமா இருக்கலாம், நீங்க என்ன செஞ்சாலும் சில பேருக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு தோணலாம். ஆனா மத்தவங்களையும் உங்களையும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு வழி இருந்தா? இந்த புத்தகம் மக்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு விளக்குற 4 முக்கியமான ஆளுமை வகைகளை அறிமுகப்படுத்துது. அது இயற்கையிலேயே போட்டி மனப்பான்மை உள்ளவங்களா இருந்தாலும் சரி, கவனத்தை விரும்புகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லனா அமைதியா பின்னணியில இருந்து கவனிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த புத்தகம் இவங்களோட நடவடிக்கைகளை புரிஞ்சுக்க இன்னும் திறம்பட பேசவும் உதவும். ஆனா இந்த கருத்து எங்கிருந்து வந்துச்சு? இந்த கருத்து எப்படி இந்த புத்தகத்துக்கு உந்துதலா இருந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. தாமஸ் எரிக்சனுக்கு 25 வயசு இருக்கும்போது அவர் ஸ்டூர்னு ஒரு 60 வயசுக்கார தொழிலதிபரை சந்திச்சாரு. அவர் பல வருஷமா தன் பிசினஸ ஆரம்பத்துல இருந்து கட்டி வளர்த்தவர். கம்பெனியில ஒரு புது ப்ராஜெக்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தாமஸ் ஸ்டூரை இன்டர்வியூ பண்ண வேண்டி இருந்துச்சு. இன்டர்வியூல ஸ்டூர் முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் முட்டாள்களால் சூழப்பட்டிருக்கேன். ஆரம்பத்துல தாமஸ் அதை ஒரு ஜோக்கா நினைச்சு சிரிச்சாரு. ஆனா ஸ்டூர் ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு அப்புறம்தான் புரிஞ்சுக்கிட்டாரு. தன்னை சுத்தி இருக்கிறவங்க ஏன் முட்டாள்கள்னு அவர் நம்புறாருன்னு ஒரு பெரிய லிஸ்டே அவர் வச்சிருந்தாரு. அவரோட கம்பெனியில இருந்த கிட்டத்தட்ட எல்லாருமே திறமையில்லாதவங்கன்னு அவர் நினைச்சாரு. பி டிபார்ட்மெண்ட் ஆட்களுக்கு அறிவே இல்லைன்னு ஸ்டூர் புலம்பினாரு. சி டிபார்ட்மெண்ட் ஆட்களை பார்த்தா இன்னும் மோசமா இருந்துச்சுன்னு அவர் சொன்னாரு. இவங்க எப்படி தினமும் வேலைக்கு வராங்கன்னு அவருக்கு புரியல. தாமஸ் அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஆழமான விஷயம் நடக்குதுன்னு அவருக்கு தோணுச்சு. தன் ஊழியர்கள்ல சில பேர் மட்டும்தான் உருப்படியானவங்கன்னு ஸ்டூர் ஆவேசமா சொன்னாரு. அதனால தாமஸ், சரி அப்போ இந்த முட்டாள்களை வேலைக்கு எடுத்தது யாருன்னு கேட்டாரு. அந்த கணத்துல தாமஸும் ஸ்டூரும் அந்த கேள்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்தாங்க. ஸ்டூர் தான் அந்த பெரும்பாலான ஆட்களை வேலைக்கு எடுத்திருந்தாரு. இதோட ஆழமான அர்த்தம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இங்க யாரு உண்மையான முட்டாள்? இந்த சந்திப்புக்கு பிறகு தாமஸ் அந்த ப்ராஜெக்டை விட்டு நீக்கப்பட்டாலும் இந்த கலந்துரையாடல் அவர் மனசுல நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸ்டூர் ஒரு திறமையான வெற்றிகரமான தொழிலதிபர். ஆனா தன் ஊழியர்கள் மேல அவருக்கு எந்த அனுதாபமும் இல்ல. தனக்கு புரியாத யாரையும் அவர் முட்டாள்னு முத்திர குத்திட்டாரு. இந்த சந்திப்பு தான் தாமஸ் எரிக்சனை மக்கள் ஏன் ஒருத்தர ஒருத்தர் இவ்வளவு வித்தியாசமா பாக்குறாங்கன்னு ஆராய தோண்டுச்சு. அந்த ஆய்வு தான் இந்த புத்தகமா வந்துச்சு. இது DISA மாதிரியை அறிமுகப்படுத்துது. Dominance, induction, submission and analytical.
இது ஆளுமையோட 4 முக்கியமான நடத்தைகளை குறிக்குது. ஒவ்வொன்னுக்கும் ஒரு கலர், சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த நாலு வகைகளும் மக்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட விதத்துல பேசுறாங்க, நடந்துக்கறாங்கன்னு விளக்க உதவுது. இந்த சுருக்கத்துல நாம ஒவ்வொரு ஆளுமை வகைக்கும் உள்ள போவோம், அவங்களோட குணங்களை பார்ப்போம், அப்புறம் இந்த அறிவை வச்சு வேலை, குடும்பம், சொந்த வாழ்க்கைன்னு எல்லா உறவுகளையும் எப்படி சமாளிக்கலாம்னு கத்துப்போம். இந்த கடைசியில இந்த கருத்துக்களை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா உங்களோட பேச்சு திறமைய எப்படி மேம்படுத்தலாம், தேவையற்ற சண்டைகளை எப்படி தவிர்க்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பிக்கலாமா? சிவப்பு, டாமினன்ஸ், ஆதிக்கம். எல்லாத்தையும் போட்டியாவே நினைக்கிற யாரையாவது நீங்க சந்திச்சிருக்கீங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு தடவை தாமஸோட பக்கத்து வீட்டுக்காரர் தாமஸ் தான் தோட்டத்துல காய்கறி வளர்க்கறத பார்த்திருக்காரு. தாமஸோட தோட்டம் ரொம்ப சுத்தமாவும் ஃப்ரெஷ்ஷாவும் இருக்குன்னு நிறைய பேர் பாராட்டுனாங்க. ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இயற்கையிலேயே போட்டி மனப்பான்மை உள்ளவரா இருந்ததால அவரை விட பெரிய தோட்டத்தை வளர்க்க முடிவு செஞ்சாரு. இந்த மாதிரி போட்டி போடும் மனப்பான்மை தான் சிவப்பு அல்லது ஆதிக்கம் செலுத்தும் ஆளுமை வகையோட முக்கியமான குணம். இந்த அத்தியாயத்துல இப்படிப்பட்ட நபர்களோட பழக்க வழக்கங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இந்த குணங்களை நீங்க உங்க நண்பர், குடும்ப உறுப்பினர் இல்லனா உங்ககிட்டயே கூட காணலாம். சிவப்பு ஆளுமை வகை உள்ளவங்கள சீக்கிரமாக கோபப்படுற, எரிச்சல் அடையிற அல்லது உணர்ச்சி வசப்படுற கொலரிக், பித்தம் வகையினர்னு சொல்லுவாங்க. சிவப்புக்காரங்க தைரியமானவங்க, துடிப்பானவங்க, ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்க, அதை மறைக்க நினைக்க மாட்டாங்க. தாமஸோட பக்கத்து வீட்டுக்காரரை போலவே இந்த ஆளுமை உள்ளவங்க ரொம்ப இலக்குல கவனம் செலுத்தி உந்துதல் உள்ளவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணுல மனசு வச்சா கண்டிப்பா ஜெயிச்சு இலக்குகளை அடைவாங்கன்னு நம்புவாங்க. சிவப்புக்காரங்க நேரடியாகவும் வெளிப்படையாகவும் பேசுவாங்கன்னு அறியப்பட்டவங்க. அவங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கு அவங்க பயப்பட மாட்டாங்க. அது மத்தவங்களுக்கு எவ்வளவு சங்கடமாகவோ கஷ்டமாகவோ இருந்தாலும், அது மத்தவங்களுக்கு எவ்வளவு கசப்பானதா இருந்தாலும் உண்மைக்காக அவங்க நிற்பாங்க. சிவப்புக்காரங்க சவால்களை விரும்புவாங்க. யாரா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, போட்டியில உற்சாகம் அடைவாங்க. வேகம்ங்கிறது சிவப்புக்காரங்க கிட்ட இருக்கிற இன்னொரு முக்கியமான குணம். அவங்க வேகமான சூழலை விரும்புவாங்க. விஷயங்கள் மெதுவானா சீக்கிரமா ஆர்வம் இழந்துடுவாங்க. ஒரு மீட்டிங் அல்லது உரையாடலின் போது யாராவது சலிப்படைஞ்சு ஆர்வம் இல்லாம இருக்கிற மாதிரி நீங்க பார்த்தா அது சிவப்பு ஆளுமையா இருக்க வாய்ப்பு இருக்கு. சிவப்புக்காரங்க மெதுவான விவாதங்களை பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க முக்கியமான விஷயங்களை சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை பத்தியோ அல்லது எதிர்கால பிரச்சனைகளை பத்தியும் யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு விஷயத்துல அவங்க திறமை இல்லைன்னு தெரிஞ்சா அதுக்காக தங்க நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. சிவப்புக்காரங்க ரிஸ்க் எடுக்கிறவங்கன்னு அறியப்பட்டவங்க.
அவங்க அவங்களோட திறமைகளை சோதிக்க விரும்புறதால தங்களை தாங்களே எல்லைகளுக்கு தள்ளுவாங்க. அடிக்கடி அவங்களோட உச்சகட்ட எல்லை வரைக்கும் போவாங்க. எந்த ஒரு செயலையும் அரைகுறையா செய்ய மாட்டாங்க.
சிவப்புக்காரங்க பயமில்லாதவங்க, மத்தவங்க கருத்துக்களை நம்பி செயல்பட மாட்டாங்க. சிவப்புக்காரங்க தங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்கன்னு தோணலாம். ஆனா அது முழுசா உண்மையில்ல. அவங்க சீக்கிரமா செயல்பட்டாலும் அவங்க யோசனையில தகவமைச்சுக்கிற திறமை இருக்கு. அவங்களோட அணுகுமுறை வேலை செய்யலன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டா மத்தவங்களோட கருத்துக்களை கேட்க தயாராக இருப்பாங்க. சிவப்புக்காரங்க முடிவை நோக்கி செயல்படுவாங்க. அவங்க வாழ்க்கைய கட்டுப்படுத்த விரும்புகிறார்கள். அவங்க மந்தமா இருக்க விரும்ப மாட்டாங்க. அவங்களோட துடிப்பான தன்மைக்கும் நெகிழ்வு தன்மைக்கும் பெயர் பெற்றவங்க. அவங்க சீக்கிரமா சலிப்படைவாங்க. அதனால வாரக்கணக்கா எதுவும் மாறாம இருந்தா அவங்க களத்துல இறங்கி விஷயங்களை நடக்க வைக்க தயங்க மாட்டாங்க. தொடர்ச்சியான மாற்றம் நிறைய பேருக்கு மன அழுத்தத்தை கொடுத்தாலும் சிவப்புக்காரங்க அத நல்ல அதிர்ஷ்டத்தோட அடையாளமா பாப்பாங்க. அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க, தங்கள் அதிகாரத்துல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு திருப்தி அளிக்குது. சிவப்புக்காரங்க பேசுற விதம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைஞ்சிருக்கு. அதனால தான் மத்தவங்க அவங்க சொல்றத நம்புறாங்க. இந்த சக்தி மற்றும் உத்தரவாத உணர்வு தான் சிவப்புக்காரங்களை மற்ற ஆளுமை வகைகளிலிருந்து தனித்துவப்படுத்துது. அவங்க வாழ்க்கைய பயம் இல்லாம முழுமையா வாழ்றாங்க. ஏதாவது முக்கியமானது சாதிக்க துணிச்சல் இல்லைன்னா எதுவும் நடக்காதுன்னு சிவப்புக்காரங்களுக்கு தெரியும். அவங்க எப்பவுமே 100% கொடுக்க போராடுறாங்க. அவங்களோட எல்லைகளை தொடர்ந்து சோதிக்கிறாங்க. மஞ்சள், சாங்வின், உற்சாகம். சூரியனைப் போல எப்பவும் பிரகாசமா, சந்தோஷமா, உயிரோட்டமா இருக்கிற யாரையாவது நீங்க சந்திச்சிருக்கீங்களா? இந்த நபர்கள் தான் மஞ்சள் ஆளுமை வகையை கொண்டவர்கள். இது சாங்வின் என்று அழைக்கப்படுது. அதாவது அவங்க நம்பிக்கை உள்ளவங்க, நேர்மறையான கண்ணோட்டத்தை வச்சிருப்பாங்க. மஞ்சள் ஆளுமை வகையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அவங்க நிறைய பேச விரும்புவாங்க. அவங்க உங்க மனநிலைய உடனே உயர்த்தும் திறன் கொண்டவங்க. கேள்விகளை கேட்கறத விட பதில்களை கொடுக்கவே விரும்புவாங்க. அவங்க கதை சொல்ல விரும்புவாங்க. அது தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாததா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க சூழ்நிலைய லேசாக்க விரும்புகிறார்கள். அவங்களுடைய நேர்மறையான அணுகுமுறையும் நம்பிக்கையும் ஒரு சக்தி வாய்ந்த கலவையை உருவாக்குது. அது இயற்கையாவே மத்தவங்களுக்கு நல்ல உணர்வை தருது. 4 ஆளுமை நிறங்கள்ல மஞ்சள் தான் ரொம்ப பிரபலமானதா கருதப்படுது. காரணம் ரொம்ப சிம்பிள். இவங்க வேடிக்கையானவங்க, இவங்க கூட இருக்கிறது ரொம்ப சுலபமா இருக்கும். மஞ்சள் ஆளுமைகள் மத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால மத்தவங்களும் பதிலுக்கு அதே உணர்வை கொடுக்க விரும்புவாங்க. சிவப்புக்காரங்கள போலவே மஞ்சள் ஆளுமைக்காரங்களும் சீக்கிரமா முடிவெடுப்பாங்க. ஆனா வித்தியாசம் என்னன்னா, சிவப்புக்காரங்க தர்க்கம் மற்றும் காரணம் அடிப்படையில முடிவெடுக்கும் போது மஞ்சள் ஆளுமைக்காரங்க அவங்க இதயத்தையும் உணர்வுகளையும் பின்பற்றுவாங்க.
உதாரணத்துக்கு தாமஸோட சகோதரி மரியா இந்த மஞ்சள் ஆளுமை வகைக்கு ஒரு சரியான உதாரணம். அவங்க நேர்மறையான, எளிமையான குணம் கொண்டவங்க. தாமஸ் மரியா மஞ்சள் ஆளுமைன்னு நம்புறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்துச்சு. ஆனா முக்கியமானது என்னன்னா, யாரும் அவளை பத்தி ஒருபோதும் எதிர்மறையா சொன்னதில்ல. அவங்க எங்க போனாலும் தாமஸ் யாரையும் தன் சகோதரியை வெறுப்பதை பார்த்ததில்ல.
ஒரு தடவை ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது மழை வரப்போகுதுன்னு தாமஸ் மரியா கிட்ட சொன்னாரு. மரியா அந்த கருத்தை புறக்கணிச்சிட்டா. உண்மையிலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சதும் இருண்ட மேகங்களை பார்த்தாலே மழை வரும்னு தாமஸ் சுட்டி காட்டினாரு. மரியா அமைதியா, மழைய பத்தி கவலைப்படாத, கொஞ்ச நேரத்துல வெயில் வந்துடும், நாம கொஞ்சம் காத்திருந்தா போதும்னு பதில் சொன்னா. அத சொல்லிட்டு அவங்க சலனமில்லாம சோஃபால போய் உட்கார்ந்தா. எந்த ஒரு சூழ்நிலையையும் மஞ்சள் ஆளுமைக்காரங்க இப்படிதான் அணுகுவாங்க. அவங்க சமூகமானவங்க, மற்றவர்களை சம்மதிக்க வைக்கிறவங்க. அவங்க கருத்துக்களை யாரோடும் ஏன் அந்நியர்களோடும் கூட பகிர்ந்துக்க தயங்க மாட்டாங்க. அவங்க கூச்ச சுபாவம் உள்ளவங்க இல்ல, எப்பவும் வாழ்க்கையோட பிரகாசமான பக்கத்துல கவனம் செலுத்துவாங்க. மஞ்சள் ஆளுமைக்காரங்க நம்பிக்கையால் நிறைந்தவங்க. அவங்க சிரிப்பும் நகைச்சுவையும் எப்பவும் இருக்கும். சிவப்புக்காரங்கள போலவே மஞ்சள் ஆளுமைக்காரங்களுக்கும் அதிக ஆற்றல் இருக்கும். அவங்களுக்கு எல்லா இடத்திலும் நண்பர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயங்கள பத்தியும் அப்டேட்டா இருப்பாங்க. எப்பவும் தொடர்பில் இருக்கணும்னு நம்புவாங்க. அவங்களுக்கு எப்பவும் உற்சாகமோ ஆர்வமோ குறையாது. நீங்க மஞ்சள் ஆளுமை உள்ள ஒருத்தரோட இருக்கும்போது அவங்க உங்களோட மனநிலைய உடனே மேம்படுத்த முடியும். துடிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் இருப்பது மட்டும் இல்லாம மஞ்சள் ஆளுமைக்காரங்க வளங்கள் நிறைந்தவங்க. அவங்க எதையும் சாதிக்க ஒரு வழிய கண்டுபிடிப்பாங்க. மத்தவங்க கவனிக்காத விவரங்களை கூட சீக்கிரமா பாப்பாங்க. மத்தவங்களுக்கு சாத்தியமில்லாததா தெரியற பிரச்சனைகளை அவங்க தீர்ப்பாங்க. எப்பவும் வித்தியாசமா யோசிப்பாங்க. சுருக்கமா சொன்னா மஞ்சள் ஆளுமைக்காரங்க உறவுகளை கட்டமைப்பதில் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரையும் பிடிக்கும், மக்களை சீக்கிரமா நம்புவாங்க. 5 நிமிஷம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் யாரையும் நண்பர்களாக்க அவங்களால முடியும். பச்சை ஃபிளெக்மேட்டிக் அமைதி. பச்சை நிறம் 4 ஆளுமை நிறங்கள்லயே மிகவும் பொதுவானதாகவும் சமநிலை உள்ளதாகவும் கருதப்படுது. ஆனா இத பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். பச்சை ஆளுமை உள்ளவங்க தான் ரொம்ப நிலைத்தன்மை உள்ளவங்களாவும் தரை தட்டியவர்களாவும் இருப்பாங்க. ஹிப்போக்ரட்டிஸ் இவங்கள ஃபிளெக்மேட்டிக்னு சொன்னாரு. அதுக்கு அமைதி அல்லது குளிர்ச்சி என்று அர்த்தம். அஸ்டெக்குகள் இவங்கள மண் மக்கள்னு அழைச்சாங்க. பச்சைக்காரங்க பொதுவா அமைதியாவும் நிதானமாகவும் காணப்படுவாங்க. அவங்க சாதாரணமாக தோன்றினாலும் நம்ம சமூகத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. எல்லாரும் தலைவர்களா இருந்தா பின் தொடர யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பொழுதுபோக்குனர்களா இருந்தா பார்வையாளர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. வாழ்க்கைங்கிறது கொடுக்கறது வாங்குறது. நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய ஒருத்தருக்கொருத்தர் தேவை.
பச்சைக்காரங்க கிட்ட உள்ள விஷயம் என்னன்னா, அவங்க எந்த சூழ்நிலையிலையும் சமாதானத்தை கொண்டு வர எப்பவும் முயற்சி செய்வாங்க. தாமஸ் தனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை பத்தி பகிர்ந்துகிட்டாரு. அந்த குடும்பத்துல கணவர் மஞ்சள் ஆளுமையாகவும் மனைவி பச்சை ஆளுமையாகவும் இருந்தாங்க. முன்னாடி சொன்னது போல மஞ்சள் ஆளுமைக்காரங்களுக்கு சமூகமா இருக்கிறது, நட்பா பழகுறது பிடிக்கும். அதனால கணவர் எப்பவும் பார்ட்டியோட உயிராக இருப்பாரு. அவர் கூட்டங்களுக்கு விளையாட்டுகளை கொண்டு வருவாரு. எப்பவும் மத்தவங்க கேள்விகளுக்கு பதிலளிப்பாரு. அந்த விளையாட்டுகளுக்கு தேவைப்பட்டதால அவர் அறைய சுத்தி எப்பவும் துள்ளிக்கொண்டே இருப்பாரு.
மறுபுறம் அவருடைய மனைவி எப்பவும் அமைதியா இருப்பாங்க. மத்தவங்கள போலவே அவங்களும் வேடிக்கைய அனுபவிப்பாங்க. ஆனா தேவைப்படும்போது அமைதியா உட்கார்ந்து சிரிக்கவே விரும்புவாங்க. ஒரு தடவை தாமஸ் மனைவி கிட்ட தன் கணவரோட அதிக ஆற்றலை பார்த்து சோர்வடையலையான்னு கேட்டாரு. அவங்க, அவரை எனக்கு புரியும், அவர் சந்தோஷமா இருக்கிறத தடுக்க நான் ஒருபோதும் முயற்சி செஞ்சதில்லைன்னு பதில் சொன்னாங்க. இதுதான் பச்சைக்காரங்களோட எளிமையான இயல்புக்கு சரியான உதாரணம். அவங்க உங்களை உங்க வேலைய செய்ய விடுவாங்க, அரிதாகவே கோரிக்கை வைப்பாங்க. அவங்க சீக்கிரமா வருத்தப்பட மாட்டாங்க, நம்ப முடியாத அளவுக்கு புரிஞ்சுக்கிறவங்க. பச்சைக்காரங்க எப்பவும் எது சரின்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. யாருக்கும் வலியை கொடுக்கறத தவிர்க்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அவங்க பொதுவா அவங்களோட பாஸோட முடிவுகள் விசித்திரமா தெரிஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க. பச்சை ஆளுமைக்காரங்க சிறந்த கேட்பவர்கள், அவங்களுடைய இரக்கத்துக்கு பெயர் பெற்றவங்க. உங்களுக்கு உதவி தேவைப்படும்போது நீங்க எப்பவும் பச்சைக்காரங்களை நம்பலாம். உங்களுக்கு எப்போ தேவைப்பட்டாலும் அவங்க உங்களுக்காக இருப்பாங்க. பச்சைக்காரங்க குழு வீரர்களா இருப்பாங்க. அவங்கள பத்தி யோசிக்கிறத விட மத்தவங்க மேல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அவங்க எப்பவும் மத்தவங்களுக்கு முதலிடத்தை கொடுப்பாங்க. சமூகத்துல நோயாளிகளையும் பாதிக்கப்படக்கூடியவங்களையும் கவனிச்சுக்கிறவங்கள இவங்களும் இருப்பாங்க. தாமஸோட சக ஊழியர் மாயாவுக்கு பச்சை ஆளுமை இருக்கு. மக்கள் எப்பவும் மாயா கிட்ட உதவிக்காக வருவாங்க. அவங்களும் எப்பவும் புன்னகையோட தன் வேலையை செய்து முடிப்பாங்க. பிறந்த நாள், திருமண நாள் அல்லது வேறு எந்த முக்கிய நிகழ்வுகளையும் மாயா மறக்கவே மாட்டாங்க. குழுவுல யாராவது கஷ்டமான நேரத்துல போனா மாயா அவங்களுக்கு ஊக்கமும் ஆதரவும் கொடுக்க அங்க இருப்பாங்க. பச்சைக்காரங்க தனக்கு பிடிக்காதவர்களா இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவ எப்பவும் தயாரா இருப்பாங்க. அவங்க மக்களோட பழகவும் ஆதரவு கொடுக்கவும் விரும்புவாங்க. அந்த நபர் யாரு, என்ன செய்றாங்கன்னு கவலைப்பட மாட்டாங்க. அவங்க ஒரு வேலைய முடிப்பாங்கன்னு சொன்னா அதை செய்து முடிப்பாங்க. எந்த கவலையும் இல்ல. பச்சைக்காரங்க நம்பகமானவங்க. அவங்க கட்டளைகளை ஏத்துக்க பின்வாங்க மாட்டாங்க. எங்க போனாலும் நிலைத்தன்மையை தேடுவாங்க. அவங்க அவங்க கருத்துக்களை சீக்கிரமா மாத்திக்க மாட்டாங்க. அவங்க நம்பிக்கைகள்ல உறுதியா இருப்பாங்க. அவங்களோட நம்பிக்கையிலிருந்து மத்தவங்க மாத்துறது கஷ்டம். நீலம் அனலிட்டிக்கல், பகுப்பாய்வு. இந்த வரிசையில கடைசி கலர் நீலம்.
நீல ஆளுமை உள்ளவங்க எப்பவும் பின்னணியில் இருப்பாங்க. சுத்தி இருக்கிற எல்லாவற்றையும் கவனிப்பாங்க, பகுப்பாய்வு செய்வாங்க, மதிப்பிடுவாங்க. பச்சைக்காரங்க எல்லாத்துக்கும் சரின்னு போகும்போது நீலக்காரங்க கிட்ட எப்பவும் சரியான பதில்கள் இருக்கிற மாதிரி தோணும். ஆனா நீலக்காரங்க கொஞ்சம் நம்பிக்கை குறைவானவங்களா இருப்பாங்க. எப்பவும் யதார்த்தத்தை பார்த்து தவறுகளையும் ஆபத்துகளையும் கண்டுபிடிப்பாங்க. விவரங்களில் கவனம் செலுத்துபவர், ஒதுங்கி இருப்பவர், பகுப்பாய்வு செய்பவர் போன்ற வார்த்தைகள் இந்த ஆளுமை வகையை சரியாக விவரிக்கின்றன. நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு நண்பர் இருப்பார் இல்லையா? நீலக்காரங்க உண்மைகளின் அடிப்படையில தகவல்களை வழங்குவாங்க. அதனால அவங்கள கேள்வி கேட்கறது கஷ்டம். அவங்க சொல்ற தகவல் சரியானதுன்னு உறுதி செய்ய அவங்க கிட்ட எப்பவும் ஆதாரங்கள் இருக்கும். நீலக்காரங்க பேசுறதுக்கு முன்னாடி கவனமா யோசிப்பாங்க. அவங்க சிந்தனையை வழிநடத்த தர்க்கத்தையும் பகுப்பாய்வையும் நம்புவாங்க. ஆனா சில ஆளுமை வகைகளைப் போல இல்லாம நீலக்காரங்க அவங்க அறிவை பற்றி பெருமை பேச மாட்டாங்க.
அவங்களுக்கு எல்லாம் தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்க பதில்கள் எப்பவும் சரியாக இருக்கும்னு நம்பலாம். நீலக்காரங்க கவனத்தை ஈர்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும் சத்தமா சொல்லவோ பேச பதட்டப்படவும் மாட்டாங்க. யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த எதிர்பார்ப்புகளை பத்தி அவங்க அலட்டிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய இந்த பணிவு சில சமயங்களில் ஒரு பாதகமா இருக்கலாம். உதாரணத்துக்கு, ஒரு புதிர் அல்லது சிக்கலை தீர்க்க மக்கள் கூடும்போது ஒரு நீல ஆளுமையிடம் சரியான பதில் இருக்கலாம், ஆனா அவங்க உடனே முன்வர மாட்டாங்க. ஒரு தடவர் ஒரு நீல ஆளுமை உள்ளவர் 2 மணி நேரம் புதிர் போட்ட பிறகுதான் சரியான பதிலை காட்டினாருன்னு தாமஸ் பார்த்திருக்காரு. இயல்பாகவே நீலக்காரங்க உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட மாட்டாங்க. அவங்க நீண்ட காலத்துக்கு யோசிக்கிறதால உடனே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன் முன்னாடியே பேசலன்னு நீங்க கேட்டா அவங்க சிம்பிளா நீங்க கேட்கவே இல்லையேன்னு பதில் சொல்லலாம். பச்சைக்காரங்க மத்தவங்களுக்கு முதலிடத்தை கொடுக்கும்போது நீலக்காரங்க பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. சிவப்பு மற்றும் மஞ்சள் ஆளுமைக்காரங்க உள்ளுணர்வு அல்லது உணர்ச்சிகள் அடிப்படையில சீக்கிரமா முடிவெடுக்கும்போது நீலக்காரங்க எப்பவும் ஒரு படி பின்வாங்கி சூழ்நிலையை பகுப்பாய்வு செஞ்ச பிறகே நகருவாங்க. நீலக்காரங்களுக்கு முடிவை விட செயல்முறைதான் முக்கியம். அவங்க ஒரு நிலையான சுமூகமான வாழ்க்கையை உறுதி செய்ய ஆபத்துகளை தவிர்ப்பாங்க. அவங்க ஒரு ஆபத்தை எதிர்கொள்ளும்போது ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் ஒரு மேம்பட்ட அமைப்பை வடிவமைப்பாங்க. ஆபத்து ரொம்ப கணிக்க முடியாததா இருந்தா அவங்க அதை எடுக்கவே மாட்டாங்க. நீலக்காரங்க எல்லாமே சரியாக வேலை செய்யணும்னு நம்புகிறார்கள். தரம் தான் மிக முக்கியம். 100% துல்லியத்தை அடைய என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பாங்க. தவறுகளோ குறைபாடுகளோ அவங்களுக்கு பொறுக்காது. அவங்க செய்யற எல்லாவற்றிலும் சவர்மத்தை தேடுவாங்க. உணர்வுகளின் அடிப்படையில முடிவெடுக்கும் மஞ்சள் ஆளுமைக்காரங்கள போல இல்லாம நீலக்காரங்க காரணத்தையும் தர்க்கத்தையும் நம்புவாங்க. அவங்க இதயத்தால யோசிக்காம தலையால் யோசிப்பாங்க.
விஷயங்கள் அவங்களோட தரத்தின்படி நடக்காத போது அவங்களுக்கு அது சங்கடமா இருக்கும். நீல ஆளுமைக்கு ஒரு சிறந்த உதாரணம் தாமஸோட அப்பா. டிவி, கார், செல்போன் அல்லது எந்த ஒரு கேஜெட்டோட பிரச்சனைகள் வந்தாலும் தாமஸோட அப்பா எப்பவும் கையேட்ல இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டுவார். அவங்க இப்படி எழுத எதுக்கு மெனக்கெடணும், இது ஒருபோதும் அவங்க சொல்ற மாதிரி வேலை செய்யாத போதுன்னு சொல்லுவாரு. தாமஸால் தன் அப்பாவுக்கு பதிலளிக்க சில நேரங்கள்ல கஷ்டமா இருக்கும். நீலக்காரங்களை சீக்கிரமா ஏமாத்த முடியாது. தாமஸோட அப்பாவை போல அவங்க உண்மைக்கு உறுதியா இருப்பாங்க. அவர் நடுராத்திரியில சாலை முற்றிலும் காலியாக இருந்தாலும் டிராஃபிக் லைட்ல நிப்பாரு. ஏன்னா அவர் மனசுல விதிகளை பின்பற்றுவதுதான் சரியானது. நீலக்காரங்க இப்படிதான் செயல்படுவாங்க. வெளியிலிருந்து பார்த்தா நீலக்காரங்க பச்சைக்காரங்கள போலவே அமைதியாகவும் நிதானமாகவும் தெரியலாம். வெளியில இருந்து பார்த்தா நீலக்காரங்க பச்சைக்காரங்கள போலவே அமைதியாகவும் தெரியலாம். ஆனா அவங்க மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்கும். அவங்க கிட்ட சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. மாறாக அவங்க வார்த்தைகளை கவனமா தேர்வு செய்வாங்க. அஸ்டெக்குகள் நீலக்காரங்களை அவங்க அமைதியான நிலையான இயல்பு காரணமாக கடல் அல்லது நீரோடு ஒப்பிட்டாங்க. பெரும்பாலான நீலக்காரங்க மற்ற ஆளுமை வகைகளை விட அமைதியானவங்க. அதுதான் அவங்கள வேறுபடுத்துது.
தேவையில்லாம பேசுறத விட அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு அவங்க நம்புகிறார்கள். முடிவுரை. இப்போ நீங்க சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் ஆகிய 4 ஆளுமை வகைகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இந்த அத்தியாயங்களை படிக்கும்போது உங்க மனசுல சில பேர் வந்திருக்கலாம். ஒருவேளை குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள், இல்லைனா அந்நியர்கள் கூட இருக்கலாம். இந்த நடத்தைகளை புரிஞ்சுக்கிறது மக்கள் எப்படி சிந்திக்கிறாங்க, செயல்படுறாங்கன்னு புரிஞ்சுக்க உதவுது. அது உங்களுக்கு அவங்களோட இன்னும் திறம்பட பேச வழிவகுக்குது. சிவப்புக்காரங்க ஏன் தைரியமா ஆதிக்கம் செலுத்துறவங்கன்னு நீங்க கத்துக்கிட்டீங்க. அது அவங்க மத்தவங்க மேல அதிகாரம் செலுத்த விரும்புகிறதுனால இல்ல, ஆனா அதுதான் அவங்க இயல்பு. சிவப்புக்காரங்களை பத்தி இத தெரிஞ்சுக்கிட்டா அவங்களோட போட்டி மனப்பான்மைக்கு தகுந்தாற் போல உங்களை தயார் செஞ்சுக்கலாம். அவங்க கிட்ட உள்ள சூழ்நிலைகளை இன்னும் சுமூகமா சமாளிக்கலாம். மஞ்சள் ஆளுமைக்காரங்க புகழ் தேடுறவங்க இல்ல, அவங்க சுத்தி இருக்கிற மக்களை மகிழ்ச்சியாக வைக்க விரும்புறாங்க. அவங்க வெளிப்படையானவங்க, சமூகமானவங்க, மத்தவங்களோட பழகுறதுல மகிழ்ச்சி அடைவாங்க. உங்க டீம்ல ஒரு மஞ்சள் ஆளுமைக்காரர் இருந்தா அவங்க ஒரு பெரிய சொத்தா இருக்கலாம். குறிப்பா விற்பனை போன்ற வேலைகள்ல அவங்களோட மக்களுடனான தொடர்பு பிரகாசிக்கும். பச்சைக்காரங்க நீங்க எப்பவும் நம்பக்கூடிய நண்பர்கள். அவங்க மத்தவங்களுக்கு முதலிடத்தை கொடுப்பாங்க. உங்களுக்கு எப்ப உதவி தேவைப்பட்டாலும் உதவ தயாரா இருப்பாங்க. உங்களுக்கு ஆதரவு கொடுக்க பச்சைக்காரங்க எப்பவும் அங்க இருப்பாங்க. சவமவாதிகளான நீலக்காரங்க எல்லாவற்றையும் தர்க்கத்துடனும் கவனத்துடனும் அணுகுவாங்க. அவங்க இயல்பிலேயே அமைதியானவங்க. பெரிய சமூக சந்திப்புகளை விட தனியா இருக்கவே விரும்புவாங்க. நீலக்காரங்க அதிகமா பேச மாட்டாங்க. ஆனா அவங்க பேசும்போது அது கவனமான யோசனைக்கும் பகுப்பாய்வுக்கும் பிறகுதான் இருக்கும்.
பேச்சு திறமையை வளர்க்க நேரம் எடுக்கும். ஆனா இந்த ஆளுமை வகைகளை புரிஞ்சிக்கிறது தான் முதல் படி. இந்த கலர்களை நீங்க அடையாளம் கண்டுகிட்டா மத்தவங்கள புரிஞ்சுக்கவும் உங்க உறவுகளை மேம்படுத்தவும் நல்லா தயாராக இருப்பீங்க. எந்த மாதிரி ஆட்களோட இருக்கணும்னு முடிவு செய்யவும் இது உதவும். நாம எல்லாரோடவும் ஆழமா பழக முடியலேனாலும் அது பரவாயில்ல. முக்கியம் என்னன்னா அவங்க யாருன்னு புரிஞ்சுக்கிறது, நாம பொதுவா பகிர்ந்துக்கிற விஷயத்த அங்கீகரிப்பது. தவறான புரிதலுக்கு எப்பவும் மத்தவங்க மட்டுமே காரணமில்ல. சில சமயங்களில் நாமளும் தப்பு செய்யலாம். சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலமாகிய வெவ்வேறு ஆளுமை வகைகளை பத்தி இப்ப நீங்க மதிப்புமிக்க புரிதல்களை பெற்றிருக்கீங்க. இந்த அறிவோடு உங்க உறவுகளை நீங்க இன்னும் நல்லா பார்க்கலாம், இன்னும் திறம்பட பேசலாம். கேட்டதுக்கு நன்றி. இந்த சுருக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தனிப்பட்ட முறையிலும் தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு உதவக்கூடிய மேலும் பல ஆடியோ புக் சுருக்கங்களுக்கு சந்தா செலுத்த மறக்காதீங்க. ஆர்வத்துடன் இருங்கள், தொடர்பில் இருங்கள். அடுத்த சுருக்கத்துல உங்களை பார்க்கிறேன்.